இப்போ மலேசியாவில் 12வது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் வர 18ஆம் தேதி நான் பிரான்ஸுக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி கட்டுரைன்னாங்க, ஒரு எழுதி கொடுத்தேன், சிறப்பாக இருக்குது, முழுதும் எழுதுனாங்க, எழுதி கொடுத்து என்னை கட்டுரை படிக்கிறதுக்கு 2 நாள் வர சொல்லியிருக்காங்க. அந்த முடித்த உடனே நான் திரும்பலான்றதுக்குள்ளே அங்கே ஒரு தமிழ் அமைப்பு பாரதிதாசன்றவர் இந்த நூலை நான் அறிமுகப்படுத்தியே ஆகணும், ஒரு வாரம் என்னுடைய பொறுப்பில் இருங்கன்னாங்க. இந்த வர்ற திங்கள் 28ஆம் தேதி பிரான்ஸில் வெளியிடுறது இருக்குங்க. இது ஒரு செய்திங்க. ஐயா வந்து என்னை அணியும் போது naramurugavel நூற்றாண்டு விழா வருது. ஏன்னா இப்போ அண்மையில் ஒளியரசு அவருடைய சித்தப்பா மகன், அவர் வந்து அடிகளார் வந்து குரு பூஜை வெண்கலத்தில் செஞ்சு அயனாவரத்தில் நடக்கும்போது நான் போயிருக்கும்போது என்னை முன்னிலை போட்டு பேச சொன்னார். அப்போ பேசும்போது தான் இந்த நூற்றாண்டு விழா மலர் எனக்கு கொடுத்தாரு. எனக்கு ஒரு சிறப்பு செய்தி என்னன்னா, நாரா முருகவேலும் புலியூருடையான்னு சொல்லி அப்போ இதில் உதவி ஆணையர் அந்த இந்து சமய அறநிலைத்துறையில் அவங்க 2 பேரும் என்னைய வந்து 75ல் மணமகனை பார்க்கறதுக்கு வர்றாங்க மாப்பிள்ளை தேடி. அப்போ நான் ஒரு கடையில் பொருள் வாங்கிட்டு ரொம்ப கடையில் வந்து கேட்குறேன், யாருங்க அது பேராசிரியர் மறைத்திருந்தாங்க. அப்போ அகரத்தில் இருந்தோம், அவர் பையன் இங்கேயே இருக்காருங்க அப்படின்னாரு. அப்போ எனக்கு அவங்கள பற்றி அதிகமாக தெரியாது. ஆனால் நாரா முருகவேல்ன்ற ஒரு திருக்கோயில் ஆசிரியர், வீட்டுக்கு அந்த பத்திரிகை தொடர்ந்து வரும். உடனே நேராக அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். அவங்க விருப்பப்படியே அவர் அவங்க குடும்பத்தில் நான் வாழ்க்கைப்பட்டேன். அவங்க வந்து அம்பாசமுத்திரம் தான் அவங்க சொந்த ஊர். அதில் மணமகள் நான் மணம் அடித்தேன். ஆக naramurugavel வந்து என்னை பார்க்கக்கூடிய ஒரு நல் வாய்ப்பு என் வாழ்க்கையில் கிடைத்தது. இந்த நேரத்தில் நான் பெருமையாக கூறியுள்ளேன். ஏன்னா நான் அப்போ வந்து எனக்கு 24 அகவை ஏதோ தமிழ் ஆர்வம் இருந்தாலும் சமயப்பற்றில் வந்து எனக்கு கொஞ்சம் குறைவுங்க, நான் உண்மையை ஒத்துக்கிறேன் நான். ஆனால் அதுக்காக சமயத்தை நான் எதிர்நிலை கிடையாது, எல்லா கோயிலுக்கும் போக வருவேன், எல்லா இடத்துக்கும் போவேன். ஆனால் ரொம்ப ஆழமாக போய் செய்கிற அளவுக்கு எனக்கு அந்த ஆர்வம் குறைவு. அதை நான் தனித்தமிழ் இயக்கமத்தை நான் எடுத்துக்கொண்டேன். தமிழ் இலக்கிய உலகில் நான் எடுத்துக்கொண்டு தான் இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். naramurugavel அவர்கள் கிட்டத்தட்ட 43 நூல்கள் எழுதியிருக்காங்க. 43 நூல்கள். ஏன்னா அவருடைய வரலாறை நான் படித்தேன். நூல் எனக்கு கிடைச்சது. அங்கே இவர் ஒளியரசு அந்த நிகழ்ச்சியிலே எனக்கு கொடுத்தாங்க. எவ்வளவு அவர் இன்னல் பட்டு இவருடைய இயற்பெயர் யாருக்குமா தெரியுங்களா? ஏன் சவுந்தரராஜன், இவருடைய சித்தப்பா இருக்கார் இல்லையா நடராஜன், அடிகளோட தொடர்பு வந்து ஆடலரசு என்ற பெயரை மாற்றி விட்டார். அடிகள்கிட்ட யார் யார் வராங்களோ பேரை மாற்றிடணும். அது மாதிரி பொன்னம்பலன்றவனு எங்கள் அப்பா கூட படித்தவர் திருவையாறில் வீட்டுக்கு வந்தார். அவர் பேர் வந்து கனகசபை பொன்னம்பலம் மாற்றியாச்சு. ஆக அடிகளா மாதிரி உங்களுக்கு தெரியும் இளவழகன், அதுக்கு முன்னாடி பாலசுந்தரம். அடிகள்கிட்ட யார் யார் வராங்களோ பேரை அதில் சுந்தரராஜன்றவரை முருகவேல்ன்றது அடிகளால் மாற்றப்பட்டது. அடிகளுடைய மாணவராக பல ஐயங்களை தீர்க்கும் பொருட்டு சைவ சமய அறிவுரை கேட்டதாக அவர் நூலிலே எழுதியிருக்காங்க. அடிகளாரை எந்த அளவு ஆடலரசு அடிகள் கூடயே இருப்பார். அவர் தான் இவர் அறிமுகப்படுத்துகிறாரு. மாணக்கராக இருந்து சைவ சமய கருத்துக்கள் நூல்கள் எல்லாம் ஆங்கிலத்திலும் நல்ல புலமை இவருக்கு உண்டு. ஏன்னா naramurugavelலை சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லாட்டாலும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஐயா ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. அதனால் ஐயாவுக்கு தான் அந்த நன்றியை நான் சொல்லணும். ஏன்னா அவர் சொன்னார், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் இந்த நூலில் படித்தேன், நிறைய செய்திகள்லாம் அவங்க எப்படி கூட்டு குடும்பம் வந்தாங்க சைதாப்பேட்டை வந்து ஐயா எடுத்துக்காட்டு சொன்னாங்க. ஆனாலும் அவங்க ஒரு சூழ்நிலையில் தனித்தனியாக பிரியும்போது கூட ஒருத்தர் ஒருத்தரை விடாமல் ஒவ்வொரு நாளும் வீட்டில் ஒவ்வொருத்தரும் சந்தித்து தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொண்டாங்க. ஒரு கூட்டு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் naramurugavel அவர்கள். ஆனால் அவருடைய காலம் 60 அகவையிலே மறைந்து விட்டது என்று நினைக்கும் பொழுது ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா எவ்வளவு மனிதன் தோன்றினா என்றால் இறப்பது உறுதி. ஆனால் அவன் எந்த காலத்தில் எப்படிப்பட்ட சூழலில் அவன் இறக்குனான் என்பதுதான் மிக செய்தி. இவர் இன்றைய நூற்றாண்டு விழா அவருடைய சித்தப்பா மகன் தான் ஒளியரசு, எனக்கு நல்ல தொடர்பில் இருக்கிறவர். நான் சைவ திருமணங்கள் இந்த 60 70 80லாம் நடக்கும்போது அவரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அழகாக தேவார திருவாசகம் பேசி செய்யக்கூடியவர். ஏன்னா என்னுடைய தம்பி மகாதேவன்றவர் ஐயா இளமாறன் கூட தான் வீட்டு வாரில் பணியாற்றினார். எனக்கு ஐயா நல்லா தெரியும். அதாவது நான் அதிகமாக பயணிக்கக்கூடியது தனித்தமிழ் இயக்கம்தான், தமிழ் இலக்கியம். அதுதான் நான் என்னுடைய உயிர் நாடியாக நான் எடுத்து கொண்டு செல்கிறேன். ஏன்னா சைவத்துக்கும் மற்ற சைவ சமய சொற்பொழிவுக்கும் நிறைய ஆளுங்க இருக்காங்க, கோயில் இருக்காங்க, நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் இன்றைய கால சூழலில் நம்ம பிற மொழி, குறிப்பாக அப்போ அடிகளார் வந்து வடமொழியை கலக்காமல் இருக்குதான் தேகம் என்பது யாக்கை என்ற சொல் வந்ததுன்ற தனித்தமிழ் இயக்கம் அவர் இயக்கமாகவே மாறினார். நீங்கள் இப்போ மருத்துவரை பார்த்தீங்கன்னா வெண் சுருட்டு குடிக்காத, அதாவது சிகரெட்டு குடிக்காதுன்னு சொல்ல தனியாக போய் அவர் குடிச்சிட்டு இருப்பார். ஆனால் நாம் நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்லுவோம், வழங்குவோம். நாம் அதற்கு எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும். அந்த நான் 16ஆம் ஆண்டு வரைக்கும் வேதாச்சலமாக இருந்தவர் தான். அப்போ நீலாம்பியர் அவரும் பேசுமா, நாம் இன்று முதல் இக்கண முதல் தூய தமிழைத்தான் பேச வேண்டும் என்ற உறுதி எடுத்த கரணியத்தின் அடிப்படையில் தான் வேதம் என்றால் மறை, அசலம் அசலம் அசைக்க முடியாமலே சுவாமி என்ப வடலும் மரமேடு என்று மாற்றினார். உடனே மகள் சொன்னார், அப்படி என்றால் நாம் இந்த வீட்டில் உள்ள பெயர்களெல்லாம் மாற்ற வேண்டும். மூத்த மகன் பேர் திருஞான சம்பந்தர் அறிவு தொடர்பு, அடுத்தது மாணிக்கவாசம் மணிமொழி, என் தந்தையார் திருநாவுக்கரசு, நான்காவது மகன் பேர் சுந்தரமூர்த்தி அழகுரு, கடைசி மகள் பேர் திரிபுர சுந்தரி முன்னகர் அழகி. எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. அமர் தான் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழ் அறிவுக்கடலானது. சமரச சுத்த சன்மார்க்க சங்க சர்க்கம் பல்லாவரம் பொதுநிலை கழகம். இந்த கழகம் என்று சொன்னால் இப்போ அரசியல் கட்சி வச்சுருக்கேன், அதில் ஒரு ஆள் திமுக தவிர மற்ற பேருக்கு அது கூட பழைய ஆளுக்கு தான் தெரியும் கழகம் என்று சொல்லி எப்படி வந்தது என்று. ஆக நாம் நமது மொழியை புரட்சி தலைவரோட ஒரு பட விழி போல நம் மொழியை எண்ணி காக்க வேண்டும் சொல்லி நம் நாட்டில் ஒரு வார்த்தை வருது. அதே மாதிரி இலக்குவனார், மொழியும் விழியும் ஒன்றேனார். மொழி இழந்தால் விழி இழந்து விடுவோம், விழி இழந்தால் யாராவது உதவி இல்லாமல் நம்மளால் நடக்கக்கூட முடியாது. ஆக அந்த மொழி என்ற இடத்தில் தான் நான் என்னுடைய செலவை, அதாவது நான் தூய தமிழில் பேசுறதுனால பயணம் என்ற சொல்லுக்கு நிகராக செலவை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஆக naramurugavel என்ற ஒரு அறிஞர், சைவ பேரறிஞர். அப்போ வாசு மாணிக்கனார் வந்து காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தார். இவருடைய புகழை அறிந்து உங்கள் சைவ பேரவை வருகை பேராசிரியராக உங்களை நியமிக்கின்றேன், நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறார். நான் திருக்கோவில் ஆசிரியராக இருக்கின்றேன், இதைவிட சிறப்பாக பணியாற்றுகின்றேன், நான் திருக்கோயிலிலே ஆசிரியராக இருந்து விடேன் சொல்லி ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் சொல்லக்கூடிய அளவுக்கு இவருக்கு அந்த துணிவு இருக்குது என்றால், அப்போ எந்த அளவுக்கு இவர் வந்து அந்த பொது வாழ்வில் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தன் வாழ்நாள் முழுவதும் பண்ணார். ஆனால் அவருடைய மகன் ஐயா சொன்னாங்க, அவர் வாழ்க்கை வரலாறுலாம் நான் படித்தேன். அவர் மகன் எவ்வளோ சிறப்பாக இருந்தாலும் 47 அகவையில் மறைந்து விட்டாங்க. 47 அகவையில் ஒரு மகன் மறைந்து விட்டார். ஆனாலும் என் தந்தையார் வந்து தந்தையார் மேலே ரொம்ப திருக்கோயிலில் வந்து அடிக்கடி அடிகளார் பற்றிய செய்திகள் இவர் எழுதுவார். எங்கள் அப்பா எடுத்து காமிப்பார், பாரா இவ்வளோலாம் எழுதியிருக்காங்க, நீ எல்லாம் சும்மா தெரியுறேம்பாங்க. அப்போ நான் வந்து இளைஞனான வயசுனால எனக்கு இதனுடைய ஆர்வம் குறைவு, அதனுடைய மதிப்பு தெரியவில்லை. தெரியும் பொழுது யாரும் இல்லை, நான் அறியும் பொழுதே எனக்கு தெரியல, அறிந்த பிறகு நான் யாரையும் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. இருந்தபோதும் ஐயா சொன்னாங்க இல்லையா, திருஞான சம்பந்தர் வரலாற்று ஆய்வு வந்து தமிழ்நாடு அரசின் முதல் பரிசு பெற்றது. ஐயா சொன்னாங்க இல்லையா, அந்த நூல் வந்து எங்கள் அப்பா வெளியூரில் இருந்தார், நான் போய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட நான் தான் வாங்கினேன். அது ஒரே ஒரு படம் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒவ்வொரு செய்தி இருக்கும்போது அடிகளாருடைய அவர் பேரில் விருது ஏற்படுத்தியவர் பல ஆண்டுகளாக போராடின்னு தான் ஐயாவுக்கு தெரியும். ஆனாலும் என்னென்னா கொடுக்கல. நான் நேரடியாக அப்போ பாண்டியராஜன் வந்து ஆவடி தொகுதி சட்டமன்ற அமைச்சர் நேராக ஒரு குழுவாக போய் பேசணும், மடலும் கொடுத்தோம். அடிகளுடைய மாணவர் கியாப்பை விஸ்வநாதன் கொடுத்துட்டீங்க, திருவிக்க தென்றல், தமிழ் தென்றல் திருவிக்கா கூட அடிகளையும் கொடுக்கும்போது அவர் 19ஆம் ஆண்டு மறைமலையடிகள் பேரில் ஒரு விருது அறிவித்தார். அந்த விருதின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் அங்கே ஜூலை 15 அமைச்சர்கள் வருவாங்க, மாலை அணிவிப்பாங்க, ஒரு மரியாதை அரசுக்கு பண்ணி வந்தோம். இரண்டாம் ஆண்டு என்னுடைய பணியை பாராட்டி மறைமலையடிகள் விருது எனக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்தாங்க. கடந்த ஆண்டு வந்து தமிழ் செம்மல் விருது எனக்கு கிடைச்சிது. அதை நான் இந்த விருந்துனால நான் பெரிய ஆளுன்னு நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் என் துறை வந்து முழுக்க தொழில்நுட்பத்துறை. ஆனால் ஒரு ஆர்வம் என்று இருந்தால் நீங்கள் எதை வேணாலும் கற்றுக்கொள்ளலாம், அதுதான் முக்கியம். நான் இப்போ அவை நடராஜன் பேசும்போது மறைமலையடிகள் பேரன் பேரை சொன்னால் பத்தாதுப்பா, உன் கல்வி தேவை உயர்த்தி கொண்டு அடிகளாருடைய செயலை கொஞ்சமாவது நீ பின்பற்ற வேண்டாம். அந்த உணர்வு என்னை ஊட்டிவர் அவை நடராஜன் அவர்கள். இன்னைக்கு அவர் மகன்தான் அங்கே தமிழ் வளர்ச்சி துறையில் இருக்கார். ஆக இவங்க நம்ம naramurugavel அவர்களுடைய செய்தி வந்து ஐயா தலைவர் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். ஐயா நேரம் போதுமா ஐயா? ஏன்னா நான் அதிகமாக எங்கே போனாலும் நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். நான் பேசும் பொழுது ஒரு பார்வையாளராக தான் என்னை நான் நினைத்து கொண்டு பேசுவேன். ஏன்னா நான் இப்போ பேசலாம், நீ எல்லாம் அமைதியாக உட்காந்துருப்பீங்க, வேறு வழியில் எப்படா ஒன்றும் கைத்தட்டலாம், கைத்தட்டினா உனக்கு என்ன நினைப்பாங்க, ஆகா நல்லா பேச இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு இயல்பு. நான் அந்த நிலைக்கு செல்ல மாட்டேன். நான் நேரத்தை கேட்டுக்கொண்டு தான் சொல்வேன் என்று கூறிக்கொண்டு ஒரே ஒரு செய்தி, தமிழ் வந்து எந்த அளவுக்கு நாம் மேலோங்கி நல்ல படிக்க வேண்டும் விழ வேண்டும் என்பதற்கு ஒரு எளியன் சொன்ன ஒரு செய்தி, ஒரு வரலாற்று செய்தியை நான் உங்களுக்கு கூற விளைகிறேன். அதோடு என் நிறைவை, என் உரை நிறைவு. ஒரு மன்னர் என்ன பண்றாரு, ஒரு சேவகனை கூப்பிட்டு மலை தேன் கொண்டு வான்றார். காலையிலே போயிட்டான். மன்னன் சொன்னா மாலையில் வரணும்ல, வரல. அடுத்த நாள் வர்றான். மன்னனுக்கு சினம், கோபம் வந்து விட்டது. அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன் அவனுடைய கால தாழ்வுக்கான கரணியம் யாது என்று வினவுகிறார். இப்ப நல்லா பாருங்க, அந்த தேன் என்ற சொல் எப்படி அவன் சொல்றான். மன்னா, நேற்று பல விடங்களில் அலைந்தேன், இறுதியில் பாறை தேன் கண்டு மலைத்தேன், ஒரு கொடியை பிடித்தேன், ஏறி சென்று கலைத்தேன், ஒரு பாத்திரத்தில் பிழிந்தேன், வடித்தேன், சுவைத்தேன், என்னை மறந்தேன், தங்கள் கட்டளையை நினைத்தேன், எடுத்தேன், விரைந்தேன், வந்தேன், உங்கள் இல்லத்திலும் கொடுத்துவிட்டுத்தான் வந்தேனர். மன்னர், ஆஹா, இத்தமிழ் தேன் இது பாறை தேன் சுவையற்றதாக உணர்ந்தேன், உன்னையும் மன்னித்தேன், பரிசினையும் தந்தேனா, நானும் தப்பித்தேன் பிழைத்தேன் என்று சொல்லிவிடுகிறார். மன்னர் சொல்லுகிறார், நீங்களும் தமிழ் தேனை குடித்தேன் குளிந்தேன் என்று விடாமல் இந்த ilakkiyavattam சார்பாக தமிழ் தேனை பருகுங்கள், தமிழுத்தேனுக்காக பாடுபடுங்கள் என்று கூறி வாய்ப்பை நல்கிய இந்த இலக்கிய வட்டத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சான்றோர் பெருமக்களே, ஐயா நம்ம மறை தாயுமானவன் அவர்கள் அந்த பெயருக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேசணுன்றது தெரிஞ்சிருக்கிறார். அவருக்கு மகிழ்ச்சி என்னென்னா, நம்முடைய சண்முக வேலாயுதம் ஐயா அவர்கள், நம்முடைய இலக்கிய வட்டத்தினுடைய காப்பாளர் சண்முக வேலாயுதம் அவருடைய இல்லத்திலே ஒரு பெரிய விழா நடத்தினோம். அவர் வருகிறவர்களுக்கெல்லாம் பரிசு பொருளை கொடுத்து மிகச் சிறப்பாக நடத்தினார். அப்பொழுது இவர்களெல்லாம் அழைத்த போது அம்பத்தூர்லேருந்து அவர்களெல்லாம் வந்து கலந்து கொண்டார்கள். அதுலேருந்து எப்பொழுது பார்த்தாலும் நான் சொல்லுவேன் வரணும்னு. அப்பா எங்கள் மறைமலையடிகளாரை பற்றி கூட்டம் நடத்துறது இல்லையே என்று சொல்வார். பல அமைப்புகள் நடத்தணும்னு, அது ஒன்றும் இதில்லை, செய்வோம் என்கின்ற அந்த சொல்லி அருமையாக கருத்துக்களை வைத்தார். அதே மாதிரி அப்பொழுதும் சொன்னார், naramurugavel அவர்களை நான் பார்த்திருக்கிறேன், இல்லத்திற்கு வந்திருக்கிறார் என்று. அது அந்த குடும்ப தொடர்ச்சி வேணும் என்பதற்காகத்தான் நான் மறைமலையடிகளாருடைய இது நாரா முருகவேல்னோன்னே இவர் தான் நினைவுக்கு வந்தார் எனக்கு. அந்த வகையில் மிகச் சிறப்பாக அவர்கள் உரையாற்றினார். அதில் முக்கியமான செய்தி, நம்முடைய ஆயிரா வெங்கடாஜலபதி அவர்கள், அவரை பற்றி அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த அமைப்பில் இன்று நாங்களெல்லாம் இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் மாமணி அவர்களோடு இருந்து இங்கே அவர் காலையில் ஓடி வந்து, இப்பொழுது கூட எங்களுக்கு வசதி இருக்குது. நான் வந்த உடனே சொன்னால் அவங்களாம் எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் உடனே இது பண்ணிட்டாங்க, உடனே எல்லாம் செய்கிறாங்க. அப்போ வந்து ஒரு சாவி தான் இருக்கும், இங்கே காம்பவுண்ட் சுவரெல்லாம் கிடையாது, அந்த ஒரு அறை இருக்கும், அவ்வளோதான். அவர் சலபதி இங்கே வந்து பூங்கோதை நாங்கள் ஒரு அம்மா இருப்பாங்க அந்த மீன் மார்க்கெட்டில், அவங்கக்கிட்ட போய் சாவி வாங்கிட்டு வந்து, அவங்க சில நேரங்களில் முன்னாடியே வந்துடுவாங்க. ஏன்னா அப்பொழுதெல்லாம் வானொலியில் வந்து இந்த இன்றைய நிகழ்ச்சிகள் செய்தி மாதிரி அப்போ சொல்லுவாங்க. 7:30 மணிக்கு அந்த இன்று ஒரு தகவல் முடிஞ்ச உடனே சென்னையில் நடக்கிற அமைப்புகளை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது இலக்கிய வட்டத்தை பற்றிய செய்தி அதில் வரும். அதை அந்த அம்மா கேட்டுட்டு இருப்பாங்க, இன்னைக்கு இலக்கிய வட்ட கூட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும்னு. ஏன்னா முன்னாடி தலைமை ஆசிரியர் பார்க்குற வழக்கெல்லாம் எனக்கு அப்போல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதையெல்லாம் அப்பொழுது செய்யக்கூடியவர் நம்முடைய ஆயிரா வெங்கடாஜலபதி அவர்கள் தான். அவர் தான் வந்து ஆரம்பத்தில் இதெல்லாம் இந்த 28வது கூட்டத்திலேருந்து இங்கே இருக்கிறோம் என்றாலும் கூட துணை செயலாளராக இருந்து நம்முடைய சிவகாமி அம்மையார் அவங்க காலகட்டத்திலலாம் இங்கே எங்களுடைய இளம் வயது ஃபோட்டோலாம் இளமாரங்கக்கிட்டலாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ இளம் பருவத்திலிருந்தே நாங்களெல்லாம் இந்த அமைப்பிலே உருவானவர்கள். அதில் இன்றைக்கி கொடிகட்டி பறக்கிறவர் நம்முடைய ஆயிரா வெங்கடாஜலபதி என்கிற போது, அதுவும் நீங்கள் வந்து இங்கே சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த அமைப்புக்கு உரிய மரியாதை எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்கிறது என்கின்ற பெருமையை அதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மிக அற்புதமான உரை. பார்த்தேன், சிரித்தேன், ரசித்தேன் என்று கண்ணதாசன் எழுதக்கூடிய அந்த தேன் தேனுக்கெல்லாம் முக்கியமான முக்கியத்துவம் கொடுத்து மிக அற்புதமாக உரையாற்றிருக்கிற அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொரு செய்தி நான் சொன்ன மாதிரி, இலக்கிய அடுத்து என்ன வருமோன்னு தெரியல. இலக்கிய தலைமுறையெல்லாம் சினிமாவிலையும் இல்லை. முன்னையாவது சினிமாவை சொல்லி நம்ம தப்பிச்சுக்கிட்டு இருந்தோம். விளையாட்டு போட்டிகள் அதுலேயும் இப்போ இல்லை, இளைஞர்கள் இல்லை. இப்போ இளைஞர்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரில. பெரும்பாலும் டாஸ்மாக் கடை பார்த்து அந்த பக்கம் போய் பார்த்தா கூட இளைஞர்கள் அதிகமாக காணும், வேறு ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அதிகம் பார்த்தியான்னு கேட்கக்கூடாது, சில நேரங்களில் கூர்ந்து கவனிப்பேன். அந்த வகையில் பார்க்குற போது இளைஞர்கள் இப்பொழுது எங்கே போனார்கள் என்று ஒரு யோசனையை பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் தான் நம்ம இருக்கிறோம். முன்ன சினிமாவை சொல்லி நாம் தப்பிச்சுக்கிட்டு இருந்தோம். என்ன சினிமாவை சொல்லி தப்பிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ இல்லை. இளைஞர்கள்லாம் இப்போ எங்கே போய் கணிப்பொறி யுகம் மாறி இருக்கிறது என்றாலும் கூட அவர்களெல்லாம் இன்றைய தினம் யூடியூப்பில் அமைந்திருக்கிறார்கள். இவங்க பேச்சை நம்ம ஒரு மணி நேரம் கேட்டு என்ன செய்ய போகிறோம் என்கின்ற எண்ணம் கூட அவர்களுக்கு வந்திருக்கும் என்ற அந்த இதில் சொல்லிட்டு, அடுத்து நம்ம பெரிய அமைப்பை உருவாக்க வேண்டிய எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு இப்போ இருக்கிறவங்களையாவது நம்ம முக்கிய காப்பாற்றி எடுத்து போய் எல்லாருக்கும் செய்திகளை சொல்லணும் என்ற செய்தியை சொல்லி.